என்ன இந்த சந்தியா இன்னுமே காணும்? இப்ப காலையில என் கூட தானே ஸ்கூலுக்கு வந்தா, சாயந்தரம் எனக்காக வெயிட் பண்ணுவேன்னு எவ்வளவு நேரம் ஸ்கூல்ல வெயிட் பண்ணி அவளை காணுமே. ஸ்கூலும் மூடிட்டாங்க. இப்ப அம்மாட்ட எப்படி சொல்றது? ஒரு வேளை வீட்டுக்கு போயிருப்பாளா, இல்ல அப்பா வந்து எதுவும் கூட்டு போயிட்டாரா என்னன்னே தெரியலையே. கடவுளே, இப்ப என்ன பண்றது? ஐயா, அம்மா வேற வராளே, இந்த பிள்ளை இன்னுமே காணுமே. ஒருவேளை வீட்டுல இருப்பானோ? சரி, அம்மாட்ட கேட்டு பார்க்கலாம்.
சோனியா தங்கச்சி எங்கம்மா?
அம்மா, அம்மா நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஏம்மா நான் வசந்தா பாட்டிட்டு இருந்து வரேன்.
அம்மா, பாப்பாவை இன்னும் காணவே காணுமா. ஸ்கூல்ல ரொம்ப நேரமா வெயிட் பண்ணேன். சரி வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேம்மா. பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பான்னு நினைச்சேம்மா, இங்கேயும் இல்ல. ஒருவேளை வீட்டுல இருப்பானாமா?
என்ன சோனியா சொல்ற, சந்தியாவை காணுமா? என்னடி சொல்ற நீ? நீ ஸ்கூல் பக்கத்துல இருந்து யார்ட்டையாவது ஃபோன் போட்டு என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. என்னடி சொல்ற, வீட்டுல இப்படி அவ தனியா வந்திருப்பா.
அம்மா எதுக்கும் வீட்டுல போய் பார்க்கலாமா?
நான் அப்பாவுக்கு ஃபோன் போடுறேன்டி.
அம்மா வேண்டாம், வீட்டுல போய் பார்ப்போம். அவ இல்ல அப்படின்னு அப்பாவுக்கு ஃபோன் போடுவோம்.
நீ சொல்றதும் சரிதான்.
என்னம்மா இது, பாப்பாவை எங்க தேடியும் காணும்.
அதாண்டி எனக்கும் தெரியல, என்னடி பண்றது? அப்பாவுக்கு ஃபோன் போ அப்பாவுக்கு ஃபோன் போடுடி.
சரிம்மா இருங்க போடுறேன். ஹலோ அப்பா, அப்பா அப்பா இங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கணும்ப்பா. வாங்கப்பா ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. அம்மா நான் எதுக்கும் லட்சுமி அத்தைக்கு ஃபோன் போட்டு சுபினை தேட சொல்றேம்மா. அவன் எங்கேயாவது தேடி பார்த்தானா, அவன் எங்கேயாவது ரோட்டை சுத்திட்டு இருந்தானா அவன் கண்ணில் பட்டா கூட்டிட்டு வருவான்லம்மா, அவனை தேட சொல்றேம்மா.
ரொம்ப நேரமா அந்த போன் அடிச்சுட்டே இருக்கு. இவன் எங்கதான் போனானோ சுபினு. ஹலோ சோனியாப்பா, ஆ சொல்லு. என்னடி சொல்ற? எப்ப இருந்து? ஸ்கூல்லயேவா? சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போய் பாக்குறேன் என்னன்ட்டு. நீங்களும் கொஞ்சம் தேடி பாருங்க. என்னடா சுபினு, என்னாச்சு? அம்மா அந்த சோனியா தங்கச்சி சந்தியாவை காணுமாமா. ஸ்கூல்ல இருந்து வெளியே வரும்போது இப்போ ஒருத்தி மட்டும் தானே வெளியே வந்திருக்கா, அவளை காணுமாமா. பஸ் ஸ்டாண்ட்ல தேடி பார்த்தாங்களாமா, அங்கேயும் காணுமா. வீட்டுக்கு சரி வீட்டுல இருக்கான்னு போய் போனா அங்கேயும் காணுமாமா அந்த பொண்ணு. அதான் சோனியா சொல்லி தெருவுல யாராவது தெருவுல பசங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போயிட்டு இருந்தாங்கன்னா என்ன நீ தெருவுக்கு போறியா பாப்பா இருக்கான்னு பார்க்க சொல்றாமா. அச்சச்சோ, என்னடா சொல்ற? சின்ன பொண்ணாச்சேடா அவ, எப்படா ஸ்கூல்ல இருந்து மிஸ் ஆயிருப்பா? எதுக்கு ஒரு தடவை ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு வாங்களா நீ உன் ஃப்ரெண்ட்ஸும்? அதாம்மா நான் வந்து என் ஃப்ரெண்டு ஜெகனி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறேன். நான் ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு அப்படி வேற எங்கேயாவது ரோட்டு வேற வேற தெருக்கு ஏதாவது பார்த்துட்டு வரேம்மா. நீங்க என்ன தேடாதீங்கம்மா, கொஞ்ச நேரத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேம்மா. சோ ராணி அக்கா வேற பாவம், பிள்ளைய காணும், என்ன பார்த்துட்டு பார்த்துருந்தா தெரியலையே. ஒருக்கும் ஒரு எதுக்கும் ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ராணி அக்கா என்னக்கா இப்படி ஆயிடுச்சு? லக்ஷ்மி நான் என்ன சொல்லுவேன் லக்ஷ்மி, நீ பாரு, ரெண்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு போச்சுது, ஒரு பிள்ளைய காணும். என்ன நீ என்னதான் செய்வ லக்ஷ்மி? அக்கா அழாதீங்க அக்கா, கண்டிப்பா கிடைச்சிருவா சந்தியா, அழாதீங்க.
இல்ல லக்ஷ்மி, அவர் அப்பாவுக்கு போன் போட்டுட்டேன், வரேன்னு சொன்னாரு. நீ கிடைக்கலனா போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். ஸ்கூலுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன். சுபின சந்திர சோனிதான் சுபினுக்கு ஃபோன் போட்டிருக்கா போல, ஸ்கூலுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கா. அவன் ஏதாவது தகவல் சொன்னா சொல்லு லக்ஷ்மி. சரி ராணிக்கா, பயப்படாதீங்க. சோனி எங்க? அவ அந்த பக்கத்துல ஸ்வீட்டு பிள்ளை வீட்டுக்கு போயிருக்காடி. ஸ்வீட்டி இவ அவ தான் மூணு பேரும் நாலு பேரும் ஸ்வீட்டியோட தங்கச்சி மூணு நாலு பேர் தாண்டி சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் அங்க இருக்காளான்னு பார்க்க போயிருக்கா. சரிக்கா, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் எதுக்கும் நெட்டவள்ளிக்கும் கீதாக்கும், கீதா மகன் இருக்கான்ல பிரபு, அவனுக்கும் சொல்லி ஏதாவது எங்கேயோ தேட சொல்றேன். அவன் பக்கத்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவான்லக்கா, ஏதாவது கிடைக்கும் இல்லை இப்ப தகவல் கிடைக்கும்க்கா. சரிடி. கடவுளே, உனக்கு மனசாட்சியே இல்லையா? பாவம் என் சின்ன பிள்ளை, மொத பிள்ளை கரையால விவரத்தையும் இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாதே. இவ எங்க போனான்னு தெரியலையே. இவெல்லாம் எங்கேயாவது போனாரா, யாராவது கடத்திட்டாங்களா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நாட்டு நடப்பெல்லாம் பார்த்தா பயமா இருக்கே. கடவுளே, எனக்கு மூச்சு வாங்குதே.
ஏ ராணி, என்ன பெரியவ ஃபோன் போட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வாங்கன்னு சொன்னா என்னடி?
எங்க இளையவளை காணுங்க, எங்க தேடியும் பிள்ளை கிடைக்க மாட்டாங்க.
என்னடி சொல்ற? நீ கூ- கூப்பிட போனியா பஸ் ஸ்டாண்டுக்கு?
நான் கூப்பிடதான் அங்க போனேன். அங்க போய் பார்த்தா பெரியவ மட்டும்தான் நிக்கிறா. அவட்ட கேட்டா சின்னவ ஸ்கூல்ல இருந்தே வெளியே வரலன்னு சொல்றாங்க.
என்னடி இப்படி சொல்ற? வா, நம்ம வேணா போய் ஸ்கூல்ல போய் தேடி பார்ப்போமா?
எங்க ஸ்கூலுக்கு இந்த லட்சுமி பையன் எங்க சுபின் அவன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போயிருக்காங்க தேடுறதுக்கு. நம்ம வேற இடத்துல போய் தேடுவோங்க. ஆளுக்கு ஒரு இடத்துல தேடினாதாங்க பிள்ளை சீக்கிரம் கிடப்பா. இவெல்லாம் எங்கேயாவது போனாலே இவன் எவனாவது கடத்திட்டானான்னு தெரியலையேங்க. என்னங்க பண்றது? முருகா, அப்பா முருகன் தாங்க காப்பாத்தணும்.
சரி ராணி, உனக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கு. அஹ் பாப்பா கிடைச்சிருவா, பயப்படாத பயப்படாத. அஹ் பார்த்துக்கலாம். நைட்டுக்குள்ள கிடைக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். நானும் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி தேட சொல்றேன். நீ பயப்படாதடி, பயப்படாத. நீ- நீ தெம்பா இருந்தா தானடி நாங்கெல்லாம் தெம்பா இருக்க முடியும். பயப்படாத, வா போவோம், தேட போவோம். நம்ம ஒரு பக்கம் தேட போவோம்.
என்னங்க இது, இவ்வளவு தூரம் தேடியும் பிள்ளை கிடைக்கவே இல்லை. மணி ஏழு ஆச்சு. எங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருவோம் வாங்க.
சரிடி, நீ சொல்றது கரெக்டு தான். நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிருவோம். இங்க பாருங்கம்மா, ஆஹ் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைய கண்டுபிடிச்சிடலாம். நீங்க முதல்ல வருத்தப்படாதீங்க. உங்க பிள்ளை எப்போ காணாம போனா, எங்கிருந்து காணாம போனா? சார், பாப்பா வந்து ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு காலையில நல்லா தான் சார் போனோம். சாயந்தரம் வரும்போது அவங்க அக்கா அவங்க அக்கா காரி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கா, பிள்ளைய காணும். சரி, இவ வீட்டுக்கு வந்துட்டாளான்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்துருக்கா, பஸ் ஸ்டாண்டையும் காணும் சார். வீட்லயும் வந்து பார்த்துருக்காங்க சார், வீட்லயும் காணும் சார்.
ஆமா சார், நான் எங்க தேடியும் பிள்ளை கிடைக்கவே இல்லை. ஸ்கூல்லையும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட பசங்களாம் போய் தேடி பார்த்தாங்க சார். அங்கேயுமே இல்லை சார், யாருமே இல்லை சார் ஸ்கூல்ல. என்ன பண்ண தெரியாம தான் சார் கடைசி உங்ககிட்ட வந்திருக்கோம். எப்படியாவது என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துருங்க சார், ப்ளீஸ் சார்.
சரிம்மா, நீங்க பயப்படாதீங்க. எனக்கு என்னன்னா, இப்ப கடத்தல்காரன் க- க- கடத்திட்டு போயிருந்தானா இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கால் வந்திருக்கும். பணத்துக்காக கடத்திருந்தானா இப்போ வரைக்கும் ஏதாவது கால் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி எதுவும் கால் வந்துச்சாமா?
இல்லையே சார்.
சரிம்மா, அப்போனா பார்ப்போம். நீங்கள் பாப்பா ஃபோட்டோ, பாப்பா பேர், வயசு இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு போங்க. நான் அடுத்த ஊருக்கு கூட அந்த ஃபோட்டோவை கொடுத்து அப்டேட் பண்ணி தேட சொல்கிறேன். சரிங்க சார்.
ராணி அக்கா, நீங்க அழாதீங்க. நீங்க அலறத பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருது. பாப்பா எப்படியாவது கிடைச்சிருவாக்கா. அழாதீங்க அக்கா, ப்ளீஸ்க்கா, அழாதீங்க.
யாராவது கதவு திறங்களேன் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் தெரியாம இங்க வந்துட்டேன். இனிமே இதுக்குள்ள வரவே மாட்டேன். இனி மன்னிச்சிருங்க ஹெச்எம் சார், நான் இதுக்குள்ள வரவே மாட்டேன். அம்மா அம்மாட்ட போகணும். அம்மா அம்மா எனக்கு ரொம்ப குளிருது, எனக்கு குளிருது, எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, எனக்கு குளிருது. அம்மா அம்மா அம்மா. இங்க எதுவுமே சாப்பிடறதுக்கே இல்லையே, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் இந்த ரூமுக்கு வந்திருக்கவே கூடாது. எனக்கு ரொம்ப குளிருது. ஆட்டோமேட்டிக்கா ரூம் மூடிடுச்சு, ஆனா ஆட்டோமேட்டிக்கா ரூம் திறக்கவே இல்லை. நானும் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டே இருக்கேன், யாருக்குமே நான் பேசுறது கேட்கவே இல்லை. எனக்கு ரொம்ப இங்க குளிருது, எனக்கு குளிருது. ஒருவேளை காலையில தான் வீட்டுக்கு போக முடியுமோ? அது வரைக்கும் என்ன பண்றது? என்னால பசி தாங்கவே முடியலையே. சரி, கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடலாம். ஆஹ் எனக்கு இங்க டான்ஸ் ஆடவே முடியல, டான்ஸ் ஆடவே பிடிக்கவே இல்லை. இங்க இருந்து எப்படியாவது வெளியே போகணும், அம்மாட்ட போகணும். என்னதான் பண்றது? எனக்கு ஏன் இவ்வளவு குளிருது? டான்ஸ் ஆடவும் முடியல, பசிக்கவும் செய்யுது. அம்மா அம்மாவே இருக்கும். நான் இப்ப தூங்க போறேன். இப்படி நல்லா டான்ஸ் ஆனாதான் நல்லா தூக்கம் வரும். Jolly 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 jolly. ஆ, எனக்கு குளிருது. சரி, கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
எனக்கு என்னமோ இந்த பொண்ணை யாரும் எதுவும் செஞ்சிருப்பாங்கன்னு தோணலை. ஏன்னா அப்படி இருந்தால் இந்நேரத்துக்கு ஏதாவது கால் வந்திருக்கும், இல்லை ஏதாவது எவிடன்ஸாவது கிடைச்சிருக்கும். எதுவுமே கிடைக்கலையே. பக்கத்து ஊர்ல வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இவ ஸ்கூல்ல தான் மாட்டிட்டு இருப்பாளோ என்னமோ.
எல்லாரும் அமைதியா இருங்க, போலீஸ் ஃபோன் பண்றாரு.
ராணி அக்கா, நீங்க அழாதீங்க.
ஆ அப்படியா சார்?
நீங்க அலறத பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருது.
ஆ சரி சார், வந்துடுறோம் சார்.
எப்படியாவது கிடைச்சிருவாக்கா.
ஆ ஓகே சார், கண்டிப்பாக சார் வந்துடுறோம்.
அழாதீங்க அக்கா, ப்ளீஸ்க்கா, அழாதீங்க.
என்னாச்சுமா? சார் என்ன சொல்றாரு?
போலீஸார் என்ன சொல்றாருன்னா, அவன் பாப்பா வந்து காணாம போயிருப்பானோ இல்லை அவளை கடத்திட்டு போயிருப்பானோ எதுவுமே தோணலையா. அவருக்கு அந்த மாதிரி எந்த எவிடன்ஸும் கிடைக்கலையா. சின்ன பொண்ணு இல்லையா, நேரத்தை வேஸ்ட் ஆக்க வேணாம். அவ எதுக்கும் ஸ்கூல்லயே சிக்கி இருக்கலாம், ஒருவேளை ஸ்கூல்ல எங்கேயாவது மாட்டிட்டு இருக்கலாம், அங்க போய் பார்க்கலாம், பார்க்க போறோம், நீங்களும் வாங்கன்னு சொல்றாரு.
அப்படியா? அப்ப வாங்க, எல்லாரும் சீக்கிரம் போலாம்.
இந்த ஸ்கூல்ல தான் உங்க பாப்பா படிக்கிறாங்களாமா?
ஆமா சார், இந்த ஸ்கூல்ல தான் ரெண்டு பேருமே படிக்கிறாங்க.
சரிம்மா, நான் இப்போ வந்து வாட்ச்மேனை வர சொல்லியிருக்கேன் ஃபோன் போட்டு. அவர் வந்ததும் கீ வாங்கிட்டு போய் பார்ப்போம் பாப்பா உள்ளக்கு இருக்காளா இல்லையான்ட்டு. பார்த்துக்கலாமா. எனக்கு என்னமோ அவள் இங்கே தான் இருப்பான்னு கன்ஃபார்மாக தோணுது. ஏன்னா அவள் காணாமல் போனதுக்கும் அவளை கடத்திட்டு போகிறதுக்கும் எந்த ஒரு எவிடன்ஸுமே இப்போ வரைக்கும் கிடைக்கலாமா. நீங்கள் நம்பிக்கையாக இருந்தா பாப்பா இங்கே தான் இருப்பா.
சார் வணக்கம் சார், நீங்கள் எனக்கு தான் ஃபோன் போட்டீங்க. நான் தான் அந்த ஸ்கூல் வாட்ச்மேன்.
அப்படியாப்பா, உங்கள் ஸ்கூல்லேருந்து ஒரு பொண்ணு வெளியவே வரலப்பா. கொஞ்சம் சாவி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள போய் செக் பண்ணி பார்த்துருவோம்ப்பா.
ஆனால் சார் எல்லாருமே போயிட்டாங்க, செக் பண்ணிட்டு தான் சார் சாவியை போட்டு பூட்டு போட்டேன்.
இல்லைப்பா, எதுக்கும் மிஸ் ஆகிருக்க சான்ஸ் இருக்குது. சின்ன பொண்ணு வேற, பாவம்ப்பா. கொஞ்சம் உங்கள் ஓனர்கிட்ட கேட்டு சொல்றியாப்பா?
ஓகே சார், இந்த கேட்குறேன் சார். நீங்கள் நினைக்கிறது எதுவும் கரெக்டு தான் சார் நினைக்கிறேன்.
என்னாச்சுப்பா?
சார் ஓனர் வந்து வெளியூரில் இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட பேசினப்ப அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் கோல்டு ஸ்டோரேஜில் இருந்து ஏதோ கீங் கீன் சவுண்டு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கான்னு சார். அவர் அதுக்கான அத்தாரிட்டி அவர்கிட்ட தான் சார் இருக்குது. ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குன்னு சொன்னார் சார், கோல்டு ஸ்டோரேஜ் ரூமில் இருந்து. எனக்கு என்னமோ அந்த பாப்பா அங்கே மாட்டிருப்பாளோன்னு தோணுது சார்.
கோல்டு ஸ்டோரேஜ் ரூமா? ஐயோ, என் பிள்ளை எப்படி குளிர் தாங்குவான்னு தெரியலையே.
பதறாதீங்கக்கா, நம்ம கிட்டத்துல வந்துட்டோம் பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம் பாப்பாவை.
சரி சார், நான் உங்களுக்கு சாவி தரேன், நீங்கள் சீக்கிரமாக போங்க சார். அங்கே இவ்வளோ நேரம் குளிரில் எப்படி தான் அந்த பொண்ணு இருக்கானோ தெரியல சார். சீக்கிரம் போங்க சார். ஓகே ஓகே, சாவி தாப்பா. இதில் கோல்டு ஸ்டோரேஜ் ரூம் எதுப்பா?
சார் சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க சார். கோல்டு ஸ்டோரேஜ் ரூம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கான அக்சஸ் எல்லாம் ஓனர் கிட்ட தான் சார் இருக்கு. இந்த சாவியில் ஒரு சாவி கோல்டு ஸ்டோரேஜுக்கு சேரும்னு சொன்னாங்க. அந்த சாவியும் எந்த சாவின்னு அவர் சொல்லிட்டு போகவே இல்லை சார். ஏன்னா கோல்டு ஸ்டோரேஜுக்கு யாருமே போக மாட்டாங்க. அது காலையில் கொஞ்ச நேரம் ஓப்பனாக இருக்கும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும் சார் நாலு மணிக்கு மேலே. இப்போ என்ன சார் பண்ணுறது? எனக்கு எந்த ரூமுன்னு தெரியாது சார்.
சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, யாரும் பதட்டம் அடையாதீங்க. அம்மா, உங்கள் பொண்ணு பேர் சொல்லி கூப்பிட்டு பாருங்கம்மா.
சந்தியா, சந்தியா, அம்மா கூப்பிடுறது கேக்குதாமா? சந்தியா, எந்த ரூம்லமா இருக்க? வெளியே வாமா. சந்தியா, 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 சந்தியா.
சந்தியா பாப்பா, உன்னை காப்பாற்றுறதுக்காக நாங்களாம் வந்திருக்கோம் பாரு. சீக்கிரம் பாப்பா வெளியே, எந்த ரூம்ல இருக்குன்னு சொல்லு பாப்பாட்ட. இப்பெல்லாம் தேனா சரிப்பட்டு வராது சார். நீங்க ஒவ்வொரு ரூம் பக்கத்துலயும் போய் போய் ஒவ்வொருத்தர் போய் தேடுங்க. அப்போதான் எல்லாம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கோல்டு ஸ்டோரேஜ் ரூம்ல இருந்து வெளியே சத்தம் கேட்கறது ரொம்ப கம்மியாக தான் கேட்கும். அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமுக்கு போய் பாருங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மேடம் சொல்கிறது கரெக்டாக இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூம் பக்கத்தில் போய் நின்று கூப்பிடுங்க அப்பா பேர் சொல்லி. எந்த ரூம்லேயாவது லைட்டாக சவுண்டு கேட்டால் கூட அந்த ரூம் தான் கோல்டு ஸ்டோரேஜ் ரூம்னு கன்ஃபார்ம் பண்ணி வந்துடலாம்.
மாடி சந்தியா, சந்தியா, இந்த ரூம்ல இருக்கியாடா? சந்தியாமா, அம்மா வந்திருக்கேன் பாரு. சந்தியா.
என்னது அம்மா சவுண்ட் கேட்குது? ஒருவேளை அம்மா பக்கத்துல இருக்காங்களோ? கடவுளே, இது எதுவும் பிரம்மையா இருக்க கூடாது. அம்மா அம்மா நான் இங்கேதான் இருக்கேன், இங்கேதான் இருக்கேன்.
எங்கம்மா இந்த ரூம்ல இருந்தா?
ஆமா சார், எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கேன். பாப்பா கூட ரெண்டு ரூம் கேக்குது.
சரிம்மா, கொஞ்சம் தள்ளுங்க, நான் பாக்குறேன்.
ஆ okay sir. Sandhya அம்மா. சார் ரொம்ப நன்றி சார், பாப்பாவை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு.
பாப்பா, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இந்த ரூமுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க?
அங்கிள் அங்கிள் நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் விளையாண்டு இருக்கும் போது இந்த பக்கம் மூணு மணிக்கு வந்தோமா. அப்ப என் ஃப்ரெண்டு தான் சொன்னா, இந்த ரூம்ல நிறைய சாக்லேட் இருக்கும், ஐஸ்கிரீம் இருக்கும், ஏன்னா இது கோல்டு ஸ்டோரேஜ் ரூம், அதனால ஐஸ்கிரீம்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்கன்னு சொன்னா. அதான் நான் உள்ளக்க போனேன், கதவு ஆட்டோமேட்டிக்கா மூடிருச்சு. அப்புறம் யாரையுமே கூப்பிட்டா யாருக்குமே காது கேட்கவே இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க. இப்படி பண்ணுவியா? இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்படி பண்ணுவியா? ஸ்கூல் முடிச்சதும் அக்கா அக்கா கூட வர வேண்டியதானே, இப்படிதான் பண்ணுவியா நீ? இதெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு? முதல்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும் முதல்ல. இனி உனக்கு ஸ்கூல்ல யார் கூடயும் பேசிருக்க கூடாது, பாத்துக்க. நல்லா அடி வாங்கு, நல்லா அடி வாங்க, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
மேம் மேம் சும்மா இருங்க மேம். பாவம் அந்த குழந்தை எவ்வளவு நேரமா கோல்ட் ரூம்ல இருந்துட்டு வெளியே வந்திருக்கா. ஏற்கனவே உடம்பு வீக்கா இருக்கும், சாப்பிடாம வேற இருக்கு. அப்படி அடிக்காதீங்க, நிறுத்துங்க.
ஏ ராணி, கை எழுதி. அக்கா நிறுத்துங்கக்கா.
பாருங்க என்ன வேலை பார்த்திருக்கா இவள. என்ன பண்ணாரு சொல்லுங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க அடிச்சு அடிச்சு பாப்பாக்கு காயமே வந்துருச்சு. ஏற்கனவே அந்த குழந்தை பாவம். தயவு செய்து வீட்டுக்கு கூட்டு போங்கம்மா.
சரிங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
இந்த ராணி அக்கா என்ன லூசா? பாவம் அந்த பொண்ணு ஏற்கனவே கோல்ட் ஸ்டோரேஜ்ல வந்து வந்திருக்கு, போட்டு இந்த இது அடிக்குது பாரு. ஆமா, இவன் நேரம் பிள்ளைய காணோம்னு எவ்வளவு பதறி போய் தேடிட்டு இருக்கோம். பிள்ளை கடிச்சுன்னு சந்தோஷப்படுமா, இப்படி அடிக்கிறத பாரு.
விடுங்கக்கா, பாவம் பாசத்துலயும் கோவத்துலயும் அடிச்சிருக்கும், விடுங்க.